இருபத்தி ரெண்டு குரு அழலாமா? பக்கங்கள் ஐம்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி ஏழு என்ற ஜென் கதை ஞானம் பெறுதல் என்ற ஜென் தத்துவத்தின் ஆழமான ஒரு அம்சத்தை, அதாவது வா ஞானம் பெற்ற ஒருவரது வாழ்வு எவ்வாறு இருக்கும், அவர் வெளிப்புற நிகழ்வுகளுக்கும் உள்ளுணர்வுக்கும் எவ்வாறு எதிர்வினையாற்றுவார் என்பதை விளக்குகிறது. ஒன்டாண்டு ஐம்பத்தி சிக்ஸ் ஒன்பத்தி ஷிரன். இது ஞானம் என்பது உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை அல்ல, மாறாக அவற்றை இயல்பாக கடந்து செல்லும் நிலை என்பதை காட்டுகிறது. கதையின் சுருக்கம். ஜென்குரு லிங்ஸின் ஒன்பது ஐம்பத்தி சிக்ஸ் தனது குருநாதர் இறந்ததால் அழுது கொண்டிருந்தார். ஒண்டப்பா ஐம்பத்தி ச இதைக் கண்ட சீடர்கள் ஆச்சரியமடைந்தனர். ஒன்பா ஐம்பத்தி சார் தனது மரணத்தை கூட துச்சமாக மதிக்கும் ஒரு ஜென் குருவால் எப்படி அழ முடிகிறது என்று அவர்கள் கேட்டனர். ஒன் ப பிப்டி சிக்ஸ் அதுக்கு லிங்ஸின், நான் எங்க அழுதேன்? அதுவாகத்தானே நடந்தது. அதுவாக நடக்கணும் ஒண்ணுக்கு நான் என்ன சொல்ல முடியும் என்று பதிலளித்தார். ஒன் பஃப் எண்பத்தி ஏழு. ஜென் பார்வையில குரு அழலாமா? ஞானம் பெறுதலின் இயல்பு. இந்த கதை ஞானம் என்பது ஒரு குறிப்பிட்ட மனநிலை அல்லது உணர்ச்சியற்ற தன்மை அல்ல, மாறாக அங்கிருப்பதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அகமற்ற நிலையில் வாழ்வது என்பதை மையப்படுத்துகிறது. அகங்காரமற்ற செயல்பாடு, நான் டூவர்ஷிப். குரு லிங்ஸின் நான் எங்க அழுதேன்? அதுவாகத்தானே நடந்தது. அதுவாக நடக்கிற வந்து ஒன்றுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோருவது ஞானம் பெற்ற ஒருவரின் செயல்கள் நான் தான் செய்கிறேன் என்ற அகங்கார உணர்வு இல்லாமல் தானாகவே நிகழ்கின்றன என்பதை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. ஒன்பது ஐம்பத்தி ஏழு. அழுகை என்பது அவரது கட்டுப்பாடு அற்ற ஒரு இயல்பான நிகழ்வு. இது இருபத்தி ஒன்று குரு வணக்கம் கதையில குரு எனது செயல்கள் குறுகியவை அல்ல, நான் எந்த செயலையும் செய்வதில்லை, அவை தானாகவே நடக்கின்றன என்று புத்தர் சிலைக்கு வணக்கம் செலுத்துவதை போன்றது. ஒன்பது ஐம்பத்தி ஞானம் பெற்ற நிலையில செயல்கள் ஒருவரின் தனிப்பட்ட விருப்பத்தால் அல்லாமல் இயற்கையின் ஒரு பகுதியாக வெளிப்படுகின்றன. இயற்கையை ஏற்றுக்கொள்வது. மரணம் என்பது வாழ்க்கையின் ஒரு அங்கம். அதற்கு துயரப்படுவது என்பது மனித இயல்பின் ஒரு பகுதியாகும். ஞானி இதை கட்டாயப்படுத்தி நிறுத்துவதில்லை, மாறாக அந்த உணர்வையும் ஒரு நிகழ்வாகவே கருதி அது வருவதையும் போறதையும் அனுமதிக்கிறாரு. அதுவாக நடக்கிற ஒண்ணுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒன் பா பிப்டி செவன் என்ற குருவின் கூற்று நிகழ்வுகள் எப்படி நடக்கின்றனவோ அப்படியே அவற்றை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை வலியுறுத்துகிறது. இது ஞானம் பெற்றவரின் அமைதியான போராட்டமற்ற வாழ்வியலை குறிக்கிறது. இருமை கடந்த நிலையில் சீடர்கள் ஞானி அழக்கூடாது என்ற ஒரு எதிர்மாறான இருமை கருத்தில் சிக்கியுள்ளனர். ஒன் பா ஐம்பத்தி ஞானம் பெற்ற ஒருவர் ஒருபோதும் அழக்கூடாது அல்லது எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ஆனா குருவின் பதில் ஞானி இந்த இருமைகளை கடந்து விட்டவர் என்பதை காட்டுகிறது. அவரிடம் அழ வேண்டும் என்ற முயற்சியோ அல்லது அழக்கூடாது என்ற கட்டுப்பாடோ இல்ல. ஒன்பத்தி ஏழு. அவரது உணர்வுகள் எந்தவித தடங்களும் இல்லாமல் சுதந்திரமாக வெளிப்படுகின்றன. மனதின் தடைகள். சீடர்கள் குருவின் அழுகையை பகுப்பாய்வு செய்து அதை ஞானியின் நிலைப்பாட்டிற்கு முரணாக கருதுகிறார்கள். ஓட்ட ப ஐம்பத்தி சிக்ஸ். ஆனா குருவின் பதில் மனதின் இந்த கேள்விகளும் தர்க்கரீதியான பகுப்பாய்வுகளும் உண்மையான அனுபவத்தை தடுக்கின்றன அப்படிங்கிறத குறிக்கிறது. அழுகை என்பது வெறுமனே ஒரு நிகழ்வு. அதுக்கு விளக்கம் தேவையில்லை, அதை நியாயப்படுத்தவும் தேவையில்லை. இருபத்தது மௌன உபதேசம் கதையில விளக்கங்கள் எல்லாம் பொய், கேட்பதோடு நின்றுவிடு, விளக்கத்துக்குள்ள போகாதே என கூறுவதோடு இந்த கருத்தும் ஒத்துப் போகிறது. ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி மைண்ட் ஞானம் என்பது ஒரு கவசம் அல்ல. ஞானம் என்பது ஒருவரை உலகின் வலிகள், இழப்புகள் அல்லது உணர்வுகளிலிருந்து முற்றிலுமாக பிரிக்கும் ஒரு கவசம் அல்ல. மாறாக அது அந்த உணர்வுகளை அவை ஒருவரது சுயத்தின் ஒரு பகுதியாக இல்லாமல் வெறும் நிகழ்வுகளாக காணும் திறன். குரு லிங்சின் அழுவது அவர் ஒரு மனிதன் என்பதை மறுக்கவில்லை. மாறாக அவரது அழுகை கூட ஞானத்தின் ஒரு இயல்பான வெளிப்பாடாகவே அமைகிறது. சுருக்கமாக இருபத்தி ரெண்டு குரு அழலாமா என்ற ஜென் கதை ஞானம் என்பது நான் என்ற அகங்கார உணர்வை கடந்து அனைத்து நிகழ்வுகளையும் உணர்வுகளையும் சேர்த்து அவை தானாகவே நிகழும் இயற்கை நிகழ்வுகளாக ஏற்றுக்கொண்டு எந்தவிதமான முயற்சியும் இன்றி வாழ்வதாகவும் என்பதை ஆழமாக விளக்குகிறது. ஒன்னு ஞானிக்கு அழுகை அப்படிங்கிறது ஒரு பலவீனம் அல்ல, அது மனித அனுபவத்தின் ஒரு அங்கம். அதை அவர் முழுமையாக அகங்காரமற்ற நிலையில ஏற்றுக்கொள்கிறார்.